சோத்திரம் ஆண்டவரே, உமக்கு கோடான கோடி சோத்திரம். கால வேளையிலே பரிசுத்த சேனை ஐக்கியத்தில ஒன்று கூடி இந்த காலிலே ஜெபி செய்த கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் நல்லவர். துதியின் சத்தத்தில் எங்களோடு கூட இருந்தீர். ஆராதனை வேளையில் எங்களோடு கூட இருந்தீர். உமக்கு நன்றி. இப்பொழுது உம்முடைய வேத பகுதியை பார்க்கிறேன். எங்கள் இருதயத்தின் கண்களை திறந்தருளும் ஆண்டவரே. இருதயத்தின் கண்களை அநேக முறை வேத பகுதிகளை வாசித்திருக்கிறோம். வேதத்தை திறக்கும் பொழுது எங்கள் இருதயம் விருத்த சேதனம் பண்ணப்படட்டும், விருத்த சேதனம் பண்ணப்படட்டும். கர்த்தருக்கு கோடி சோத்திரம். அப்படி நீர் செய்ய போற கிருபைகளுக்காய் நன்றி, நன்றி, நன்றி. பாதுகாத்துக் கொள்ளும், நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. பிரைதலா. கர்த்தருக்கு கோடான கொடி சொல். ஐக்கியம். இன்னைக்கு கால வேளையிலே தேவனுடைய வார்த்தை ஐக்கியம். நாம் யாரோடு ஐக்கியமாய் இருக்கிறோம்? 2026 பிறந்து விட்டது. கடைசி வாரத்திற்கு வந்துவிட்டோம். 2025 வரைக்கும் நமக்கு ஐக்கியம் யாரோடு இருந்தது? இப்பொழுது நமது ஐக்கியம் யாரோடு இருக்கிறது? வண்டி வெளியே போகணும்னா ஏர் செக் பண்றோம். 4 டயர்ல ஏர் இருக்கா, 2 டயர்ல ஏர் இருக்கா, பெட்ரோல் எல்லாம் போட்டிருக்கிறோமா, இவ்வளவு கிலோமீட்டர் போய்விடுமா, செக் பண்ணுகிறோம். நல்லதுதான், நல்லதுதான். எல்லாத்துக்கும் சோதனை இருக்கிறது. டாக்டர் இடத்துல போய்விட்டால் சுகர் இருக்கிறதா உங்களுக்கு, பிரஷர் இருக்கிறதா, கொலஸ்ட்ரால் இருக்கிறதா, செக் பண்ணுகிறோம். 2026 பிறந்து விட்டது. உங்களது ஐக்கியம் யாரோடு இருக்கிறது? உங்கள் ஐக்கியம் யாரோடு இருக்கிறது? வேதம் சொல்லுகிறது, இருதயத்தின் நிறைவு வாய் பேசுமா, இருதயத்தின் நிறைவு வாய் பேசுமா. என் அப்பா சொல்றாரு, முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் என்னை தேடுவீர்கள் என்றால் நான் உங்களோடு கூட இருப்பேன். யோசிச்சு பாருங்க, ஐக்கியம் யாரோடு இருக்கிறது? 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது.
பரிசுத்த ஆவியானவர் இந்த கால வேளையிலே யோவான் ஐயா மூலமாக கொடுக்கும் வார்த்தை இது. ஐயா, எங்க ஐக்கியம் யாரோட இருக்கு தெரியுமா? எங்க ஐக்கியம் யாரோட இருக்கு தெரியுமா? குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடு, பிதாவோடு இருக்கிறது. உங்க ஐக்கியம் யாரோடு இருக்கிறது? ஐக்கியம் யாரோடு இருக்கிறது? யோசிச்சு பாருங்க. பூவோட சேர்ந்த நாறு மணக்கும், நாருக்கு தனியா மனம் கிடையாது, வாசனை கிடையாது. ஆனால் சேர்ந்தது பூவோடு. இந்த 2026 நான் இயேசு கிறிஸ்துவோடு சேர்ந்திருப்பேனே, ஆனால் என் மனம் இயேசு கிறிஸ்துவின் மனம் வீசி இருக்குமே. இயேசு கிறிஸ்துவை போல என் உள்ள மனதுருகி இருக்குமே. ஆத்மாக்களுக்காய் கண்ணீர் வடித்திருப்பேன். உங்கள் ஐக்கியம் யாரோடு இருக்கிறது? யோசிச்சு ஒவ்வொரு நாளும் என்னை நானே பரிசோதித்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், பரிசோதித்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். கர்த்தர் நல்லவர். பாருங்க, 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லுகிறது, நாம் அவரோட ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும், நல்லதுதான், நல்லதுதான், நான் இந்த காங்கிரிகேஷனோட ஐக்கியப்பட்டவன். நிறைய பேர் சொல்றோம் இல்லைங்களா? அதுல ஒரு பெருமை, அது நான் பெரிய காங்கிரிகேஷனோட ஐக்கியமா இருக்கிறேன். நிறைய பேருக்கு வேதம் சொல்லுது, சொல்லல சொல்லியும் பிரதர், நான் வரங்களை அத்தனை வரங்களை கையில வச்சிருக்கிறேன், நல்லதுதான் சொல்லியும், அந்நிய பாஷையில பேசுவேன், நல்லதுதான் சொல்லியும், ஐக்கியம் நான் அவர்களோடு ஐக்கியப்பட்டவர் என்று சொல்லியும், பிரதர் நான் நல்ல பிரசங்கம் பண்ணுவேன் என்று சொல்லியும் சொல்றோம், நான் நல்ல ஜெபிப்பேன் பிரதர், நான் ஆராதனை வீரன் சொல்றோம், நல்லதுதான். யோவான் 1:6 சொல்லுது, சொல்லியும் இருளில் நடக்கிறவர்களாயிருந்தால். இங்கதாங்க சத்தியம் இருக்குது, இந்த இடத்துலதான் சத்தியம் இருக்கு. எல்லாம் சொல்றோம், என் ஐக்கியம் அப்படி இருக்கிறது, எல்லாத்தையும் வருஷப்படுத்துகிறோம், நல்லதுதான். ஆனால் இருளில் நடக்கிறவர்களாயிருந்தால், சர்ச்சுக்கு போகிறோம், நற்கருணை வாங்குகிறோம், அப்பத்தை புசிக்கிறோம், திராட்சை ரசத்தை புசிக்கிறோம், என் வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள், மனைவி சொல்றாங்க, ஐயோ அந்த மனுஷன் வார்த்தை வாயை திறந்துட்டா மூட மாட்டா புள்ளிய சொல்றாங்களா? இருளில் நடக்கிறவர்களாயிருந்தால், நடக்கிறவர் உங்க பிள்ளைக்கு சாட்சியா இருக்கீங்களா? இல்ல பிரதர், நான் வெளியே தான் சிகரெட் அடிப்பேன், என்னுடைய ட்ரிங்க்ஸிங் எல்லாம் வெளியே வச்சுக்கிடுவேன். நிறைய கிறிஸ்தவ பிரதர் சொல்றதை நான் கேட்கிறேன். என் பிள்ளைங்களாம் தூங்கின பிறகு நான் தண்ணி அடிச்சுட்டு மெதுவா போய் வீட்டுல படுத்துக்கிடுவேன். இருளில் நடக்கிறவர்களாய் இருந்தால் யாரோடு இருக்கிறது?
உங்க ஐக்கியம் யாரோடு இருக்கிறது? பிளீஸ் சோதித்து பாருங்க, சோதித்து பாருங்க. சோதிக்கணுமா சோதிக்க வேண்டாமா? இந்த கால வேளையில அப்பாவை தினமும், அதான் ஜெபம் துவக்கத்துல சொன்னேன், அப்பா திருவசனத்தை திறக்கும் பொழுது என் இருதயத்தை விருத்த சேதனம் பண்ணும். நிறைய பேருக்கு இப்படி இருக்குல்ல, சொல்றோம், பெருமையா சொல்றோம், என் பேர் என்ன தெரியுமா, நல்லா இருக்கு, பேர் நல்லா இருக்கு, உன் ஐக்கியம் நல்லா இருக்கு, அண்ணா நீ இருளில் நடக்கிறவனா இருக்கிறாயே, என்ன செய்வது என்ன செய்வது? அடுத்து வேதம் சொல்லுது பாருங்க, அதே பகுதி, சத்தியத்தின்படி நடவாமல் இன்னும் ஒரு கூட்டம், இன்னும் ஒரு கூட்டம் இருளில் நடக்கல, ஆனா சத்தியத்தின்படி நடக்கணுமே, சத்தியத்தின்படி நடக்கணுமே. சார், அவங்களா கொடுத்தா சில கிறிஸ்தவர்கள், நாங்க அந்த பணத்தை பெற்றுக்கொள்வோம், பெற்றுக்கொள்வோம். சொல்லலாமா? சொல்லலாமா? கிறிஸ்துமஸுக்கு மட்டும் லைட்டா கொஞ்சமா லிகர் எடுத்துக்கிடுவேன் சொல்லலாமா? சொல்லலாமா? பண்டிகைல ஃப்ரெண்ட்ஸுகள் எல்லாம் வந்துட்டா நான் கொஞ்சம் லிகர் எடுத்துக்கிடுவேன் சொல்லலாமா? சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது. கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். சத்தியத்தின்படி நடவாமல், சத்தியத்தின்படி நடவாமல் நாம் எப்படி நடக்கிறோம் என்பது ரொம்ப முக்கியம். பொய் சொல்லுகிறவர்களாய் இருப்போம். வசனத்தை ஆண்டவர் முடிக்கிறார் பாருங்க, பொய் சொல்லுகிறவர்களாய் இருப்போம். இந்த இடத்துலதான் நீங்க கொஞ்சம் நிற்கணும், தியானிக்கணும். பொய் சொல்லுகிறவர்களாய் இருப்போம். பொய்யுடைய பிதா யாரு? பொய்யுடைய பிதா யாரு? உங்களுக்கே தெரியும். பேசுகிற எனக்கு தெரியும், கேட்கிற உங்களுக்கு தெரியும். அவர்களாய் நீங்கள் இருப்பீர்கள். எவ்வளவு வருத்தம் பார்த்தீங்களா? ஐக்கியம், நான் கிறிஸ்துவோடு ஐக்கியப்பட்டிருக்க வேண்டும், நான் ஏசப்பாவுடைய பிள்ளையா இருந்திருக்க வேண்டும். இப்ப பொய்யுக்கு பிதாவாகிய அவனுடைய பிள்ளையா மாறிடுவோம். இவ்வளவு பரிதவிக்கப்பட வேண்டிய கிறிஸ்துவ வாழ்க்கை பார்த்தீங்களா? ஜாக்கிரதையா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும். நான் ஐக்கியம் யாரோடு ஐக்கியப்பட்டு இருக்கிறேன் சொல்லிவிட்டு இருளில நடந்தா என்ன பிரயோஜனம்? என்ன பிரயோஜனம்? சத்தியத்தின்படி நடவாமல். Praise the Lord. இந்த கால வேளையில இந்த வார்த்தை என் இருதயத்தை, என் உள்ளத்தை, என் சிந்தனையை அப்பா ஒரு விசையாய் கழுவட்டும் ஆண்டவரே, கழுவட்டும் ஆண்டவரே. ஜாக்கிரதையா இருக்கணும். அடுத்து பாருங்க அப்பாவுடைய வார்த்தை 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், 7ஆம் வசனம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும், சுத்திகரிக்கும். இந்த இடத்துல கொஞ்சம் நீங்க நின்று தியானிக்க வேண்டும்.
குற்ற மனச்சாட்சியோடு இருக்கக்கூடாது. இன்னும் நம்மில் அநேகரை பார்க்கிறோம். பிரதர், என்னால ஜெபிக்க முடியாது பிரதர், நான் பாவியில பெரிய பாவி. இல்ல இல்ல இல்ல, அப்படி சொல்லக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும். சகல பாவம். இல்ல பிரதர், இந்த ஐக்கியத்துக்கு வருவதற்கெல்லாம் எனக்கு தகுதி கிடையாது, ஏசப்பா பரிசுத்தர். ஆமா, ஏசப்பா பரிசுத்தர் தான். அங்கெல்லாம் ஆவியானவர் நிறைந்திருக்கிறார். அங்க பூரா எல்லா பிள்ளைகளும் பரிசுத்தமா இருக்கிறாங்க. நான் அவங்க வந்துகிட மாட்டேன் பிள்ளை. இப்படி நிறைய பேர். இல்ல, அப்படி கிடையாது. அப்பா சொல்றாரு பரலோகத்துல, அதுக்கு அப்பா அழகான ஒரு ஓமையை சொல்லுவாரு பாருங்க. எப்பா 100 ஆடு வச்சிருந்தான், ஒரு ஆடு தொலைஞ்சு போச்சு. 900 ஆடு, 99 ஆடையும் விட்டுட்டு அந்த ஒரு ஆட்டை தேடி போனான். அவன் தான் நல்ல மேய்ப்பன். அதுதான் நான் மகனே, அதுதான் நான். என் சபை இருக்கு, அது பிள்ளைங்கள்லாம் என் கூட ஐக்கியமா இருக்கு, 99 பிள்ளைங்க இருக்கு, நல்ல பிள்ளைங்க தான். ஆனா காணாம போன ஒரு ஆடு நீ வருவது நிமித்தம் பரலோகம் சந்தோஷப்படும், பரலோகம் சந்தோஷப்படும். குற்றமுணர்ச்சி நான் ரொம்ப ஆமா, வேதம் சொல்லுது, ஒருவனும் நீதிமான் இல்லையே, ஒருவனும் நீதிமான் இல்லையே. ஏசப்பா சொல்றாங்க, என்ன எதுக்கு நீதிமான் என்று சொல்லுவாய், பிதாவை தவிர ஒருவரும் நீதிமான் இல்லையா அப்படின்னு ஏசப்பா சொல்றாங்க. அப்ப குற்ற மனச்சாட்சி உறுத்தலாமா? எல்லாரும் சங்கீதக்கார தாவீதையே சொல்ற, என் தாய் என்ன பாவத்தில் கர்ப்பம் தாய் கா. ஆமா, பாவம்தான், சூழ்நிலையால நம்ம பாவத்துல இருந்தோம், உண்மைதான். பொய் சொன்னோம், உண்மைதான், தப்பு இல்ல. ஆனா இயேசு கிறிஸ்துவோடு ஐக்கியப்பட்ட பின்பு இருளில் நடக்க கூடாது. இயேசு கிறிஸ்துவோடு ஐக்கியப்பட்ட பின்பு இருள நடக்கவே கூடாது. கர்த்தருக்கு கோடான கோடி சுத்திரம். ஒவ்வொரு நாளும் சத்தியத்தில் நடக்கணும்ப்பா. என் ஆவியால் நிரப்பி அருளும், என் ஆவியால் நிரப்பி அருளும். யார் உதவி செய்வா? அதைத்தான் வசனம் சொல்லுது. 1 யோவான் 7, 1 யோவான் 1:7, அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் சுத்திகரிக்கும். விசுவாசிக்கணும், விசுவாசிக்கிறவனுக்கு சகலமும் கூடும். அப்பா சீசர்களை பார்த்து திட்டும் போது சொல்றாரு, அற்ப விசுவாசியே. தன்னுடைய சீசரை யோசிச்சு பாருங்க. என் பிள்ளைய, நீ சபைக்கு வருகிற, சத்தியத்தை கேட்கிற, இப்போ இருள நடக்கிறது இல்ல, வெளிச்சத்துல நடக்கிற, சத்தியத்துல நடக்கிற. அப்படி இருக்கும்போது கொஞ்சத்துல உண்மையா இருக்க, இனியும் உன் விசுவாசம் குறையுது, இனியும் உன் பாவத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிற, விட்டுட பிள்ளைய. ஐக்கியம் இயேசுவோடு கூட, அவருடைய பிதாவோடு கூட.
பரிசுத்தாவியானவர் கூட இருக்கிறது. ஆகையால் நீ பாவத்தை குறிச்சு அறிக்கை செய்யாத, நீ பாவத்தை குறிச்சு அப்படி சொல்லு. எசப்பா உண்மைதான்ப்பா, என் உள்ளத்துல அதை அப்போ அப்போ ஞாபகப்படுத்தி என்னை குற்றப்படுத்துகிறது, குற்றப்படுத்துகிறது. அதுல இருந்து வெளியே வரணும். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். இதோ கடைசி வசனத்தை முடித்து விடலாம். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். நீதிபரராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்கு பிதாவிடத்தில் பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார். Praise the Lord. எவ்வளவு பெரிய பாக்கியம் பார்த்தீங்களா? அப்பாட்ட சொல்லணும், ஆண்டவரே என் ஐக்கியம் உன்னோட இருக்கணும் தான், நான் தினமும் கண்ணீர் வடிக்கிறேன் ஆண்டவரே, எனக்கு நல்லா தெரியுதப்பா, ஒவ்வொரு வசனமும் என்னத்தான் காயப்படுத்துகிறது. ஒவ்வொரு நாள் வேதத்தை திறக்கும் போது ஆண்டவரே இன்னும் நான் பரிசுத்தமாகணுமே, இன்னும் நான் பரிசுத்தமாகணுமே, இன்னும் நான் செபிக்கணுமே, இன்னும் இருள நடக்கக்கூடாது இப்படின்னு நான் உணர்த்தப்படுகிற கால வேளையில இந்த வார்த்தை எத்தனை பேரை உணர்த்துறதோ நீங்க எல்லாரும் அப்பாவிடத்துல வாங்க. ஏன்னா அப்பாவுடைய கரம் விரிந்த வண்ணமாவே இருக்கு, கை விரித்த வண்ணமாவே இருக்கு. உங்களை அப்பா அன்போடு ஏற்றுக்கொள்வார். அன்போடு, என் பிள்ளை, என் பிள்ளை, ஒண்ணு தெரியுமா, என் தகப்பன் யாரையும் புறம்பே தள்ளுவதில்லை, யாரையும் புறம்பே தள்ளுவதில்லை. அப்பா சொல்றார் பாருங்க, நீதிபரராயிருக்கிற இயேசு கிறிஸ்து எனக்காக உங்களுக்காக ரத்தம் முழுவதும் சிந்தி ரத்தத்தினால் நம்மை கழுவி நீதிபரராயிருக்கிற இயேசு கிறிஸ்து பிதாவுடைய வலது பாரிசத்துல இருந்து, அப்பா என் பெரிய பாவம் செய்துட்டான், உரியா மனைவியோட போனது ரொம்ப தப்புதான், இப்ப என் பிள்ளை கண்ணீர் வடிக்கிறான், கண்ணீர் வடிக்கிறான், இவன் என்னுடைய நேசகுமாரன். இதெல்லாம் அப்பா அறிந்து பேச வல்லமை மிக்க தேவனாய் பிதாவுடைய வலது பரிசத்தில் இருக்கிறார். என்ன செய்ய போறீங்க? இந்த கால வேளையில செபிப்போமா? ஒரே ஒரு நிமிடம் கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். என் அன்பு தகப்பனே, என் அன்பு தகப்பனே, என் ஐக்கியம் யாரோடு இருக்கிறது? என் ஐக்கியம் யாரோடு இருக்கிறதா ஆண்டவரே? கிறிஸ்துவோடு இருக்கிறதா? பிதாவோடு இருக்கிறதா? கொஞ்சம் இந்த கால வேளையில அப்பா விடத்துல, நம்ம அப்பாவுடைய சமூகத்துல நம்மை நாமே பரிசோதித்து பார்ப்போம், பரிசோதித்து பார்ப்போம். ரெண்டு, நம்ம கவனமா இருக்கணும் பாருங்க. நான் ஐக்கியத்துல இருக்கேன் இருக்கேன்னு சொல்லிவிட்டு இருள இருக்கக்கூடாது. காங்கிரிகேஷன் உங்களை பரலோகத்துக்கு அழைத்து செல்லாது, காங்கிரிகேஷன் அழைத்து செல்லாது. அப்பா நான் இவரோட இருக்கிறேன், அவரோட இருக்கிறேன். ஆமா, நிறைய பேர் நினைக்கிறாங்க நான் மோகன் லாசரஸோட ஐக்கியமா இருக்கிறேன். ஆமா, வின்சென்ட் செல்வகுமாரனோட ஐக்கியமா இருக்கிறேன், ஜெகனையாவோ கூட அவருடைய பிரசங்கம் எல்லாம் ஐக்கியமா இருக்கு. நல்லதுதான், நல்லதுதான். ஆனா என் ஐக்கியம் கிறிஸ்துவோடும் பிதாவோடும் இருக்கணுமே.
இருள நடக்கக்கூடாது. எல்லாம் சொல்லிட்டு இருள நடக்கிறவர்களா இருக்கக்கூடாது. சத்தியத்துல நடக்கணும், சத்தியத்துல நடக்கணும். இந்த கால வேளையில நீர் பேசின வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. எங்களை சுத்திகரியும் அப்பா. ஒவ்வொரு நாளும் நான் தான் கேட்ப, தினமும் ஒவ்வொரு நிமிடமும் எங்களை சுத்திகரித்து நடத்துங்கப்பா, சுத்திகரித்து நடத்துங்க. அதை விட என்னவென்றால் என் அன்பு தகப்பனே பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார். பரிந்து பேசுகிறார். பிதாவிடத்துல பரிந்து பேசி, இவன் என் பிள்ளைப்பா, இவன் இல்ல பிள்ளைப்பா என்று அனைத்திலையும் ஜெயம் கிடைக்க செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஜெயம் கிடைக்க வல்லவராய் இருக்கிறார். அப்பா, இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் அப்படி நடத்த போற கிருபைகளுக்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.